ஒரு சமயம் குஜராத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்குள்ள மிஷினரிமார்களுக்காக, அந்த உள்ள ஆதிவாசி மிஷினரிகள், அந்த லோக்கல் மிஷினரிகளுக்காக ஒரு மூன்று நாள் கூட்டம் ஒரு ஆலயத்தில் ஒழுங்கு பண்ணப்பட்டிருந்தது. அது ஒரு கிராமத்திலிருந்த அவங்க மிஷினரிகளால் கட்டப்பட்ட ஆலயம். அப்போ அங்கே போன போது அங்கே தான் மூன்று நாள் கூட்டம். அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு காரியத்தை. ஒரு தகப்பனாரை அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த கிராமத்தை சார்ந்த ஆதிவாசி, அந்த குடும்பத்தை சார்ந்த தகப்பனார் ஒரு வாலிப மகனை அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த தகப்பனார் இந்த மகனை பாருங்க பிரதர்னு மிஷினரிகள் அறிமுகப்படுத்தினாங்க. என்ன விஷயம்னு கேட்டேன். அந்த வாலிபன் ஒரு அசுத்த ஆவியினால் பாதிக்கப்பட்டிருந்தான். அவர் பிசாசு அவனை ஆட்கொண்டிருந்தார். அவன் என்ன பண்ணுவான், தன்னால் பேசுவான், தன்னால் சிரிப்பான், அப்படியே ஊர் ஊராக தெரு தெருவாக சுற்றுவான், அப்படியே நடப்பான். அந்த ஊருக்கு வெளியில் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காடு இருக்கிறாரு, காட்டு பகுதி. பகல் நேரத்தில் கூட தனியாக யாரும் போகிறதுக்கு பயப்படுவாங்க. கூட்டமாக போயிட்டு ஏதாவது வருவாங்களே தவிர தனியாக போக மாட்டாங்க அந்த காட்டு பகுதி. இவன் பகலெல்லாம் ஊரில் சுற்றுவான். ராத்திரி ஆன உடனே அந்த காட்டுக்கு போயிடுவான். தனியாக அந்த காட்டுக்கு போவான். என்ன செய்வான்னு தெரியாது, எல்லாரும் போகிறதுக்கு பயம். காலையில் அந்த காட்டுக்குள்ளேருந்து வருவான். அவருடைய பெற்றோருக்கு ரொம்ப துக்கம், வாலிப பையன் இப்படி பிசாசு பிடித்து அலைகிறானே என்று. அங்கெல்லாம் ஊர் ஊருக்கு ஒரு மந்திரவாதி இருப்பாங்க. அவங்க தான் டாக்டர்ஸ். அங்கே உள்ள என்ன வியாதினாலும் மந்திரவாதிகிட்ட தான் போவாங்க. இவனை பல இடத்துக்கு மந்திரவாதிகிட்ட ஒன்று ரெண்டு மூணு ஒவ்வொரு மந்திரவாதியாக பார்த்து செலவு பண்ணி ஒன்று விடுதலை ஆகவில்லை. இது ஒன்று செய்ய முடியாதுன்னு விட்டுட்டாங்க. அதனால் தன்னால் பேசிக்கொண்டு சுற்றி கொண்டு இருப்பான். ஒரு நாள் பாருங்க, அந்த ஊருக்கே தெரியும் இவன் வந்து பிசாசு பிடித்தவன், மனநிலை பாதிக்கப்பட்டவனை போல நடந்து கொள்ளுவான், யார்கிட்டையும் பேச மாட்டான், அழுக்கான உடை உடுத்திருப்பான், குளிக்கிறது சுத்தமாக ஒன்றும் செய்ய மாட்டான், அப்படியே அலைந்து கொண்டிருப்பான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, அந்த ஆலயத்திலே ஆராதனை நடக்கிறது. தெய்வ பிள்ளைகள்லாம் கூடி நல்ல ஆண்டவரை பாட்டு பாடி ஆராதித்து கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுது அந்த ஆலயத்தின் வழியாக அவன் நடந்து போனான். நடந்து போன இந்த பாட்டு சத்தம் கேட்ட உடனே அவன் வந்து அந்த ஆலயத்தின் வாசலை எட்டி பார்த்தான். அழுக்கான வஸ்திரம், பரட்ட தலை, அவன் பிசாசு பிடித்து இப்படி இருக்கிறான் என்று எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து அந்த ஆலயத்துக்குள்ளே எட்டி பார்த்தான். அந்த பின்னால் இருந்த ஒரு சகோதரர் உள்ள வான்னு கூப்பிட்டார். உள்ளே வந்துட்டான். இதில் உட்காரு அப்படின்னு கை காமிச்சார். உட்காந்துட்டான். அப்படியே உட்காந்து ஆராதனை முழுவதில் அப்படியே பார்த்து கொண்டு அப்படியே இருந்தான்.
அவனுக்காக யாரும் ஜெபிக்கலை, தனியாக ஊழியக்காரரும் ஜெபிக்கலை. அவங்க வந்து worship நடத்தினாங்க, பிரசங்கம் பண்ணாங்க, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணாங்க, அவ்வளோதான். அந்த ஆராதனை முடியும் வரைக்கும் சர்ச்சுக்குள்ளேயே இருந்தான், எழும்பி போகவில்லை. ஆராதனை முடிந்தது, நேர வீட்டுக்கு போனான், குளித்தான், தலையெல்லாம் சீவினான், புது உடை போட்டான். அவங்க அப்பாவுக்கு ஆச்சரியமாக பார்க்குறாரு, என்ன நடந்துச்சு இவனுக்கு? கண்ணாடி பார்க்குறான், முகத்தை பார்க்குறான், தலை சீவுறான், பெரிய மாற்றம். நேர திருப்பி வந்துட்டான், அந்த அந்த ஊழியக்கார இடத்துல வந்துட்டான். வந்து அவன் பேச ஆரம்பித்தான், என்ன நடந்தது பாருங்க. அந்த ஆலயத்துக்குள்ளே உள்ளே வரும்போது பிசாசு பிடித்தவனாய் வந்தான். அவனுக்காக யாரும் கை வைத்து ஜெபிக்கவும் இல்லை, பிசாசு ஓடுன்னு சொல்லவும் இல்லை. ஆனால் அந்த ஆராதனை முடிகிறக்குள்ள அந்த அசுத்தாவி அவனை விட்டு போய்விட்டார். ஒரு விடுதலை. அந்த தகப்பனாருக்கு பயங்கர சந்தோஷம். எத்தனை மந்திரவாதி பார்த்தேன், எவ்வளோ பணம் செலவு பண்ணேன், என் பையனுக்கு விடுதலையே கிடைக்காம இருந்தது. ஒரே ஒரு நாள் சர்ச்சுக்குள்ளே வந்தான், விடுதலை ஆகிவிட்டது. அவனுக்காக யாரும் ஜெபிக்கவும் இல்லை, பிசாசை துரத்தவும் இல்லை. ஆராதனையிலே தேவ பிரசன்னம், கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கினதுனால அந்த அசுத்தாவி அவனை விட்டு விலகினாரு. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜெப வீட்டிலே உங்களை மகிழ பண்ணுவேன். நீ என்ன பிரச்சனை, உங்களுக்கு பாவ பிரச்சனையா, வியாதி பிரச்சனையா, பிசாசும் போராட்டமா, எந்த காரியமானாலும் என் ஜெப வீட்டிலே உங்களுக்கு பதில் உண்டு. என் ஜெப வீட்டிலே உங்களுக்கு விடுதலை உண்டு. என் ஜெப வீட்டிலே நீங்கள் வந்துவிட்டால் நீங்கள் மகிழும்படியான காரியம் உண்டு. ஏனென்றால் என் ஜெப வீட்டிலே நான் பிரசன்னமாயிருக்கிறேன். ஆண்டவர் இயேசு இங்கே பிரசன்னமாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் இங்கே பிரசன்னமாயிருக்கிறதுனால யார் துக்கத்தோடு வந்தாலும் அவங்க சந்தோஷத்தோடு தான் திரும்பி போவார்கள்.